வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்வதி பதியே ஹரஹர மகாதேவா. நம்ம srilinga புராணம் பார்த்துட்டு வரோம். இதில் பரமன் பார்வதிக்கு கூறிய யோகத்தை பற்றி பார்க்கலாம். தேவி கேட்டுக்கொண்டபடி ஈசன் கைலையில் ஒரு நாள் அவருக்கு யோகம் பற்றி எடுத்துரைத்தார். யோகம் 5 வகைப்படும். இறைவனை தியானித்து அருமறை மந்திரங்களை ஜபிப்பது மந்திர யோகம். தூய மனதோடு ரேசகம் பூரகம் செய்து கும்பத்தில் ஆன்மாவை நிறுத்துவது பரிச யோகம். உலகில் அனைத்தும் மறந்து உள்ளத்தில் ஒருநிலைப்படுத்தி உள்ளத்தில் இறைவனை காண்பது பாவயோகம். உலகம் வேறு தான் வேறு என்ற பேதமின்றி உள்ளும் புறமும் தன்னையே காண்பது ஞான யோகம். ஜோதியாய் நிர்மலமாய் ஆனந்தமயமாய் பழுதில்லாததாய் ஆதியாய் உறையும் பொருளை அறிவது மகாயோகம். மகாயோகத்தை அடைந்தவர் அஷ்டமா சித்திகள் பெறுவார். யோகத்தில் அமர்பவர்கள் முதலில் அயனையும் அரியையும் பக்தியோடு தியானித்து வணங்கி பின்னர் மகேஸ்வரனை பற்றுதல் நினைக்க வேண்டும். இவ்வாறு தான் பெற்ற உபதேசத்தை சனத்குமரர்கள் வியாசருக்கு தெரிவிக்க அதனை அவரிடமிருந்து சூதர் அறிந்து கொண்டார். இவ்வாறாக நைமிசாரண்யத்தில் முதல்வர்கள் உள்ளம் மகிழ ஈசன் மகிமை எடுத்து கூறிய சூதர் சிவபெருமான் மலரடிகளை தலை தாழ்த்து வணங்கினார். முனிவர்கள் மகிழ்ச்சியோடு சென்னி மேல் கைகூப்பி நான்மறைகளால் துதித்தனர். அம்மயம் அங்கு பேரொளி ஒன்று தோன்றியது. அதனிடையிலே மலரோன் மலர்ந்த முகத்தோடு முனிவர்களுக்கு தரிசனம் தந்தார். லிங்க புராணத்தை சொன்னவரும் கேட்டவரும் கேட்கச் செய்தவரும் சிவலோகத்தை அருள்வார் அடைவார் என்று அருளினார். இப்புராணத்தை படிப்பவரும் கேட்பவரும் கொடும் பாவங்கள் நீங்க பெற்றவராய் சிவலோக வாழ்வை பெற்று பேரின்பம் அடைவார். ஓம் நம சிவாயா.